முசிறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழுவின் கடைசி கூட்டம். உள்ளாட்சி அமைப்பு முடிய உள்ள நிலையில் ஒன்றிய கவுன்சிலர்கள் நெகிழ்ச்சி. திருச்சி மாவட்டம் முசிறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கான சாதாரண கூட்டம் நடைபெற்றது. முசிறி ஊராட்சி ஒன்றிய குழுவின் கடைசி கூட்ட நிகழ்வை ஒன்றிய குழு தலைவர் மாலா ராமச்சந்திரன் தலைமையேற்று நடத்தினார். ஒன்றிய ஆணையர்கள், பொறியாளர்கள் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள் தங்கள் பகுதியில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து கோரிக்கை விடுத்து பேசினர். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய குழு தலைவர் மாலா ராமச்சந்திரன் பேசும்போது, கடந்த ஐந்து வருடங்களாக முசிறி ஒன்றியத்தில் மக்களுக்கு பணியாற்றும் வாய்ப்பினை அளித்த தமிழக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, சட்டமன்ற உறுப்பினர்கள் காடுவெட்டு தியாகராஜன், கதிரவன், ஸ்டாலின்குமார் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய கவுன்சிலர் பலரும் நெகிழ்ச்சியுடன் நன்றி கூறி விடைபெற்றனர். ஒன்றிய குழு துணைத் தலைவர் ரமேஷ் நன்றி கூற கூட்டம் நிறைவு பெற்றது. வரும் ஐந்தாம் தேதியுடன் உள்ளாட்சி அமைப்புகளின் காலம் முடிவடைய உள்ள நிலையில் ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கான கடைசி கூட்டம் என்பதால் அனைவரும் சேர்ந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
வளர்ச்சி அலுவலர் நிர்வாகம் மற்றும் ஊராட்சிகள் உதவி செயற்பொறியாளர்.
சொல்லி இப்போ தான் ரோடு வேலையை ஆகிக்கிட்டு இருக்கு சார். பைப் லைனுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். லைட் வசதி சுத்தமாகவே இல்லை. இவ்வளோ காலமாக அஞ்சு வருஷமாகவே அந்த ரோட்டில்.
ஏன்னா எங்களை ஒரு ஒன்றிய குழு உறுப்பினர் அவ்வளோ போய் ஒன்றிய பெருந்தலைவர் அவ்வளோ ஒரு ம- முழு நிறைவுடன் செய்திருக்கார். இதே வந்து அஹ், அஹ், நம்ம இதற்கு முன் பேசின க ஆறுமுகம் ஆறுமுகம் சசியன் வீரமணிப்பட்டி போல அவரும் ஒன்றிய பெருந்தலைவர் முழு நூறு செய்து செய்திருக்கிறார். நன்றி.
இந்த இந்த கழகம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒன்றியத்தில் மட்டும்தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல், ஒரு கூட்டம் கூட சின்ன பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்காக அனைவருக்கும் நன்றி. என்ன ஒரு சின்ன குறை, எங்களுக்கெல்லாம் கவுன்சிலருக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஃபண்டு வாங்கி கொடுத்துருந்தா நாங்களும் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கியிருப்போம். இன்னும் கொஞ்சம் சார், இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா எல்லோரும் சந்தோஷமாக, எல்லா கவுன்சிலரும் சந்தோஷமாக போயிருப்போம்.
இல்லாமல் எல்லாம் ஒன்றா இருந்து நம்ம கட்சி வே- பாகுபாடு இல்லாமல் வேலை செய்யலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ எல்லாருக்கும் நிறைவு விழா நடக்கிறதுனால எல்லா ஆஃபீஸருக்கும் சேர்மனுக்கும் க எல்லாத்துக்குமே நன்றி சொல்.
அரசு அலுவலர் மாதிரி நமக்கும் ஒரு அறுபது வயசு நிர்ணயிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அஞ்சு வருஷத்தை மட்டும் நமக்கு ஆயுசாக வச்சுட்டாங்க. பரவாயில்ல, தொடர்ந்து நம்ம வரத்துக்கு. நம்ம.